முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இனி வந்து சிக்னல் பிரச்சனை வந்து கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ BSNL, ஜியோ, ஏர்டெல் எந்த சிம் பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளர்களாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா four G five G internet நீங்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்தினாலும் முக்கியமாக வந்து நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல இடங்களில் சிக்னல் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஸோ இனி அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆக போகுது. ஸோ இதற்கு வந்து மத்திய அரசு வந்து ஒரு புதிய தீர்வை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை வந்து அமுல்படுத்த போகிறாங்க. ஸோ இதன்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் பாரத் நிதி டிபிஎன் திட்டத்தின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா ஐசிஆர் இன்ட்ரா சர்க்கிள் ரோமிங் அப்படின்ற வசதியை வந்து அறிமுகம் செய்ய போகிறாங்க. ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தேழாயிரம் டவர்களை பயன்படுத்தி முப்பத்தையாயிரத்தி நானூறுக்கு மேற்பட்ட கிராமங்களை வந்து இந்த ஃபோர் ஜி இணைப்பில் வந்து இணைக்க போகிறாங்க. ஸோ இதன் மூலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாய்ஸ் கால் பேசும்போது உங்களுக்கு எந்த நெட்வொர்க் சிக்னல் இல்லைனாலும் இன்னொரு நெட்வொர்க் எந்த சிக்னல் இருக்கோ ஸோ அது வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த ஃபெசிலிட்டியை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து BSNL, ஏர்டெல், அதுக்கு அடுத்தது ஜியோ வாடிக்கையாளர்களுக்கு பொருந்தும். ஸோ இது போன்ற பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.